கோடீஸ்வரி, மகா, ஐஸ்வர்யா எல்லாருமே சேர்ந்து காய் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து கார் போகுது. அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ இது மாப்பிள்ளை கார் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா ரோட்டில் போகிற காரெல்லாம் பார்த்தா அவர் மாதிரி உனக்கு தெரியுமா? இது இல்லைம்மா, அவர் ஏம்மா இங்கே வரப்போகிறாரு அப்படின்னு மகா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. கிச்சனில் இருக்காங்க மகா. அப்போ அப்படியே இதுக்கும் அதுக்கும் நடந்துக்கிட்டே இருக்காரு. ஆ என்ன நடந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுவா ஒன்றும் இல்லைம்மா, அனாமிகா வீட்டிலேருந்து வராங்க, அதனால தான் இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அதானா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி மகா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன என்னை வாரிட்டே இருக்கீங்க, என்னை கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிகிட்டே இருக்காரு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, என்னம்மா மகா எல்லாமே பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சிட்டியா? ஆ செஞ்சுட்டேன், இதுதான் மகா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. வந்து ரெண்டு பேருமே அப்படியே சோஃபாவில் உட்கார்றாங்க. பக்கத்துலேயே வந்து விஜய் உட்கார்றாரு. ஏதோ கார் சத்தம் கேட்டோடனே அப்படியே ஓடுறாரு. ஓடி போகும்போது சூர்யா மேலே இடிச்சிட்டாரு. என்ன ஆச்சுடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு விஜய் கிட்ட. ஆ ஒன்றும் இல்லை, அனாமிகா வீட்டிலேருந்து வராங்க அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சூர்யா சொல்கிறாரு, என்ன அனாமிகா வீட்டிலேருந்து வந்தால் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க, அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ பதட்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. எல்லாரும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே போகிறேனா அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை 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 உன்னை கிண்டல்லாம் பண்ணல, அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அனாமிகா வீட்டிலேருந்து வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லாருமே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. அவங்க பத்திரிக்கையை கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், ப பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்திருக்கோம், உங்ககிட்ட காட்டுறதுக்காக வந்திருக்கோம், நீங்கள் வச்சு சாமி கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. வாங்கி பார்க்குறாங்க. பத்திரிக்கை சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி விஜயோட அம்மா அப்பா எல்லாருமே பார்க்குறாங்க. சரி வாங்க பத்திரிக்கைலாம் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுந்து போகிறாங்க. போகும்போது அப்படியே பார்க்குறாரு கௌதம், என்னம்மா குடும்பமே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கட்டும்டா இருக்கட்டும், சந்தோஷம் எவ்வளோ நேரம் இருக்க போகுது பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏம்மா ஏதாவது பண்ணியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாடா, இவ இப்போ பத்திரிக்கை எடுத்துகிட்டு போவான்னு எனக்கு தெரியும், அதனால் அந்த குங்குமஞ்சாலாம் வைப்பாங்கல்ல, அதில் நல்ல ஒரு கெமிக்கலை கலந்து வச்சுருக்கேன், அதை அதிகமாக தீ பிடிக்கும், அதை வச்சுட்டு அந்த கற்பூரம் காட்டும் போதே அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சிரும் பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இவ்வளோ பெரிய வேலைலாம் பண்ணி வச்சுருக்க? ஆமாடா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போய் நிற்கிறாங்க. அதே மாதிரி குங்கம் குங்குமம் மஞ்சள் எல்லாமே வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த பத்திரிக்கை பிள்ளையாரப்பா கிட்ட வச்சுட்டு அப்படியே தீபார்த்தனைலாம் காட்டுறாங்க. காட்டும் போது பத்திரிக்கை எரியுது. அப்படியே மகா பதட்டப்படுறாங்க, அணைக்கிறாங்க, எப்படி கஷ்டப்பட்டு அணைக்கிறாங்க. எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தெரியாமல் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகா பயங்கரமாக அழறாங்க. இல்லை தெரியாமல் தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே அப்படியே சித்ராதேவி சொல்கிறாங்க, இது என்ன இது, மொத மொத பத்திரிக்கை வச்சுட்டு வச்சு சாமி கும்பிட்டா இப்படி எரிஞ்சு போச்சு, இது ஏதோ அபசகுணம் மாதிரி தெரியுதே, நீங்கள் ஃபஸ்ட்டு போய் புரோகிதரை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உன் இஷ்டத்துக்கு நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. இங்கே பாருங்க விஜய், இந்த பத்திரிக்கை எரிஞ்சதுனால நாம் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா விஜய் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. நாம் ரெண்டு பேரும் எப்போவுமே ஒத்துமையாக இருக்கோம், அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. ஆமாம் கல்யாணம் பண்ணிக்க போகிற நீங்களே இவ்வளோ தெளிவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவோட அப்பா சொல்கிறாரு.
சரி விடுங்க, இதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம், இது எல்லாமே யதார்த்தமாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. சரி அம்மா காரில் இன்னொரு பத்திரிக்கை இருக்குன்னு எடுத்துகிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்கிறாங்க. போயிட்டு அவங்க அம்மா எடுத்துகிட்டு வராங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா மகா கிட்ட கொடுக்குறாங்க. அதை மறுபடியும் வச்சு சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிட்டோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சித்ராதேவிக்கும் கௌதம்க்கும் பயங்கரமாக கோவம் வருது. நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது.